புரட்டாசியில் திருப்பதி செல்லும் பக்தர்களுக்கு திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடத்தின் அனைத்து நாட்களுமே திருவிழா காலம்தான். இங்கு ஒரு வருடத்திற்கு 450 விழாக்கள் நடத்தப்படுகிறது. இந்த விழாக்களின் அற்புதங்களையும் வரலாற்றையும் வார்த்தைகளில் சொல்லி விவரிக்க முடியாது. அப்படி திருமலையில் நடக்கும் மிக சிறப்பான விழாக்களில் ஒன்றுதான் நவனிக சலகட்ல bramotsavam. 9 நாட்கள் நடைபெறும் இந்த bramotsavam தமிழ் மாதங்களில் புரட்டாசி மாதத்தில் நடத்தப்படும். புரட்டாசி மாதத்தின் கடைசி 2 வாரங்கள் இந்த விழா நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு நவனிக சலகட்ல bramotsavam அக்டோபர் 04 இம் தேதி துவங்கி 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. அதாவது புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி துவங்கி 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. அக்டோபர் 03 இம் தேதி அங்குரார்ப்பணத்துடன் இவ்விழா துவங்கப்பட உள்ளது. இந்த bramotsavam நடைபெறும் காலங்களில் தினமும் காலை 8 முதல் 10 மணி வரையிலும் மாலை 7 முதல் இரவு 9 வரையிலும் பல்வேறு வாகன சேவைகள் நடைபெறும். எந்த நாளில் எந்த வாகனத்தில் மலையப்ப சுவாமி சேவை சாதிக்க உள்ளார் என்ற முழு விவரத்தையும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட்டுள்ளது. அக்டோபர் 4 மாலை 05:45 முதல் 6 மணிக்குள் கோடியேற்றம். இரவு 9 முதல் 11 வரை பெரிய சேஷ வாகனம். அக்டோபர் 5 காலை 8 முதல் 10 வரை சின்ன சேஷ வாகனம். இரவு 7 முதல் 9 வரை ஹம்ச வாகனம். அக்டோபர் 6 காலை 8 முதல் 10 வரை சிம்ம வாகனம். இரவு 7 முதல் 9 வரை முத்தியாபு புண்டரி வாகனம். அக்டோபர் 7 காலை 8 முதல் 10 வரை கற்பக விருட்ச வாகனம். இரவு 7 முதல் 9 வரை சர்வ பூபால வாகனம். அக்டோபர் 8 காலை 8 முதல் 10 வரை மோகினி வாகனம். மாலை 06:30 முதல் இரவு 11:30 வரை கருட வாகனம். அக்டோபர் 9 காலை 8 முதல் 10 வரை ஹனுமந்த வாகனம். மாலை 4 முதல் 5 வரை தங்கத்தேர் உற்சவம். இரவு 7 முதல் 9 வரை கஜ வாகனம். அக்டோபர் 10 காலை 8 முதல் 10 வரை சூரிய பிரபை வாகனம். இரவு 7 முதல் 9 வரை சந்திர பிரபை வாகனம். அக்டோபர் 11 காலை 7 முதல் ரதோற்சவம். இரவு 7 முதல் 9 வரை அஸ்வ வாகன சேவை. அக்டோபர் 12 காலை 6 முதல் 9 வரை சக்கரஸ்நானம்.
இரவு 08:30 முதல் 10:30 வரை துவஜரோகணம். வருடாந்திர bramotsavam த்தை முன்னிட்டு 2, 3 மற்றும் 4வது நாட்களில் பகல் 3 மணிக்கு உற்சவ மூர்த்திகளான மலையப்ப சுவாமி, ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி தாயாருக்கு ரங்கநாயகுல மண்டபத்தில் சிறப்பு ஸ்நாபன திருமஞ்சனம் நடத்தப்பட உள்ளது. இதனால் புரட்டாசி மாதத்தின் 3வது மற்றும் 4வது வாரத்தில் திருப்பதி செல்ல திட்டமிட்டிருக்கும் பக்தர்கள் இந்த நேரங்களில் சென்றால் மலையப்ப சுவாமியின் வீதி உலாவை தரிசிக்க முடியும். மாட வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள கேலரிகளில் இருந்து பக்தர்கள் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வருவதை காண ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.